தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலைக்கு தளபதி விஜய் பதிலடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அண்ணாமலைக்கு தளபதி விஜய் பதிலடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அண்ணாமலை இவர் கர்நாடக மாநிலத்தை சார்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். வேலை பளு காரணமாக, வேலையில் கவனம் செலுத்தாதன் காரணமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல்தான் தனக்கு பிழைப்பு என்று வந்தவர் அண்ணாமலை. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தன்னுடைய கட்சியில் சேர்கிறார் என்பதை ஆச்சரியத்துடன் பார்த்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு பாஜக மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கியது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார் அண்ணாமலை. பின்பு தமிழக பாஜக தலைவராக இவர் நியமிக்கப்பட்டார். இவர் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டவுடன் அரசியல் காமெடிகளுக்கு பஞ்சமில்லை. இவர் எப்படித்தான் அந்த சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்றார் என்றே தெரியவில்லை. வரலாற்று நிகழ்வுகள் நடைபெற்ற வருடங்களை தப்பு தப்பாக கூறுவார். அரசியலில் இவருடைய பேச்சு நையாண்டி போன்று இருக்கும், நக்கல் போன்று இருக்கும். பார்ப்பவர்கள் இவரை அரசியல் காமெடியன் என்றே கருதுவார்கள். இவர் சரியாக படிக்காததால் என்னவோ தெரியவில்லை, அரசியலுக்கு வந்த பின்பு லண்டனுக்கு படிக்கச் சென்றார். லண்டன் சென்றுவிட்டு நேற்றைய முன்தினம் அவர் தமிழகம் திரும்பினார். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களை குறித்து விமர்சித்து பேசினார். இதற்கு தளபதி விஜய் அவர்கள் பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் அரசியலில் கால் பதித்துள்ளது. தமிழக மக்கள் நலனில் கொண்டு அக்கறை கொண்டு களத்தில் இறங்கியுள்ளது. தமிழக மக்கள் எல்லா உணவையும் உண்பார்கள், ஆனால் நஞ்சு என்ற மதவாதம் என்ற ஒரு நஞ்சு கலந்த உணவை உண்ணமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தங்களுடைய அரசியல் எதிரி திமுகவையும் கொள்கை எதிரி பாஜகவையும் வீழ்த்தி தமிழக மக்கள் அறுசுனை அறுசுவை உணவு வழங்குவார்கள் என்று தளபதி விஜய் அவர்கள் கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றி அரசியல் எதிரி திமுகவுக்கும் கொள்கை எதிரி பாஜகவுக்கும் தமிழக மக்கள் அறுசுவை உணவு வழங்குவார்கள் என்று பதிலடி கொடுத்துள்ளார். இது அண்ணாமலைக்கு கொடுத்த ஒரு மூக்குடைப்பு என்றே சொல்ல வேண்டும். அண்ணாமலை இனி தொடர்ந்து தளபதி விஜய் அவர்களை சந்திப்ப தளபதி விஜய் அவர்களை பற்றி தாறுமாறாக ஏதாவது கருத்துக்கள் கூறுவார். அவருக்கு எதிர்கருத்துக்களை கூறுவதை தமிழக வெற்றி கழகத்தினர் தவிர்த்துவிட்டு தமிழக மக்களின் உரிமை உரிமைக்காக, தமிழக மக்களின் நலனுக்காக போராட அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் விருப்பம்.